பாருங்கள் IdimurasuTv, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காவல் நிலையத்தில் டி ஜி மனோகர் திடீர் ஆய்வு. கரூர் மாவட்டம் குளித்தலை துணை காவல் கண்காணிப்பாளர் சரக்க உட்பட்ட தோகைமலை காவல் நிலையத்தில் திருச்சி டிஜி மனோகர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வில் கொலை குற்றம், வழிப்பறி வழக்கு, திருட்டு வழக்கு, வெடிமருந்து இருப்பு பதிவேடு உள்ளிட்ட பதிவேடுகளை ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் அலுவலகத்தில் உள்ள கழிவறை, கணினியறை, ஆயுதக்கிடங்கு, கைதியறை உள்ளிட்ட அறைகள் மற்றும் கட்டிடங்களையும் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து காவல் நிலைய வளாகத்தில் D dot I dot G Manohar மரக்கன்று நட்டார். இந்த ஆய்வின் போது கரூர் எஸ்பி முனைவர் பிரபாகர், குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், தோகைமலை காவல் ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர்கள் பாலசுப்பிரமணி, லட்சுமி, ரெத்தினகிரி, கண்ணதாசன் உள்ளிட்ட காவலர்கள் உடன் இருந்தனர்.